என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று வியாழக்கிழமை மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் நடைபெற்றது. சென்னை எம்எம்டிஏ காலனியில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலும் ரெண்டு இடத்துலையும் சிறப்பாக நடைபெற்றது. நேற்று கிட்டத்தட்ட நம்மளுடைய லைவ் முப்பதாயிரத்துக்கு மேலே பார்த்துருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நிறைய பேர் நம்ம லைவ் பார்த்து பாபாவோட அருள் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே அப்பாவுக்கு அபிஷேகம் பண்ணுறதுலேருந்து ஆரத்தி பண்ணி லாஸ்ட்ல கூட்டு பிரார்த்தனையில பண்ணும்போது எல்லாமே அப்பாவை எல்லாரும் பார்க்க வச்சதுக்கு அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். உண்மையிலேயே நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற அந்த ஆலயத்துல பிரார்த்தனை வச்சா நமக்கு நிறைவேறுதுன்ற அந்த நம்பிக்கை மக்களுக்கு வந்து அவ்வளோ பேர் பார்த்தது, லைவ் பார்த்துருக்குறாங்க. ரொம்ப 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 சந்தோஷம். சிறப்பான அன்னதானத்தோட நேற்று பிரார்த்தனை முடிபெற்றது சாய்ராம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க சாய் சச்சரிதத்தை டெய்லி படிப்பீங்க. அதுல நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு அத்தியாயம் நமக்கு வரும். ஒரு பெரிய பணக்காரர், அவர் பாபா கிட்ட வந்து பாபா கிட்ட கேட்பாரு, எனக்கு பிரம்ம ஞானம் வேணும் அப்படின்னு கேட்பாரு. பாபா சிரிச்சிங்கன்னே சொல்லுவாரு, என் பக்தர்கள் நிறைய பேர் வந்து கேட்கறாங்க, பணம் வேணும் பொருள் வேணும்னு கேட்கறாங்க, நீ தான் எனக்கு பிரம்ம ஞானம் வேணும்னு சொல்லி கேட்டுக்கிற, இப்படி ஓரமா உட்காரு, நான் உனக்கு அதை சொல்றேன்னு சொல்லுவாரு. அந்த அத்தியாயத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அதுல நிறைய விஷயங்கள் அப்பா சொல்லியிருப்பாரு. பொதுவாகவே என்கிட்ட கூட நிறைய பேர் சாயனா எனக்கு இந்த பிரார்த்தனை பண்ணுங்க, சாயனா எனக்கு அந்த பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. என்ன பிரார்த்தனை அதிகபட்சமா வரும்னா, என் கணவன் வேலை இல்லை, குழந்தை பாக்கியம், ரெண்டாவது மகனுக்கு திருமணம், அப்புறமா வீடு சொந்த வீடு கட்டணும், அதுக்கப்புறமா எனக்கு சம்பள உயர்வு கிடைக்கணும், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும், உடல்நிலை சரியாகணும், இப்படி நிறைய பிரார்த்தனைகள் வரும். நிறைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி நன்றி சொல்லுவாங்க. உண்மையிலேயே இந்த பிரார்த்தனை மட்டும்தான் கடவுள்கிட்ட கேட்கணுமா? இதை தாண்டி ஏதாவது இருக்கா? அந்த செல்வந்தன் கேட்ட மாதிரி பிரம்ம ஞானத்தை நாம எப்பதான் பெற போறோம்? ஒரு பெரிய உதாரணம் சொல்லணும்னா சாய்ராம், பெரிய செல்வந்தர், கோடிக்கணக்கான சொத்து இருக்கு அவர்கிட்ட. கோடிக்கணக்கான சொத்து இருக்கிறவர்கிட்ட நாம போறோம். போயிட்டு அவர்கிட்ட ஒரு பத்து ரூபா இருந்தா கொடுங்களேன், ஒரு இருபது ரூபா இருந்தா கொடுங்களேன். அவரும் அந்த கோடிக்கணக்கான சொத்து இருக்கிறவரும் ஒரு பத்து ரூபா எடுத்து நம்ம கையில கொடுக்குறாரு. இந்த பத்து ரூபா வாங்கினோன்னா சந்தோஷப்பா, பத்து ரூபா கிடைச்சிட்டுன்னு சொல்லி அவருக்கு நன்றி சொல்லிட்டு வர மாதிரி தான் இருக்கு நம்மளுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே. ஒரு பத் பெரிய கோடீஸ்வரன் கிட்ட ஒரு பத்து ரூபா வாங்கி நமக்கு ஒரு சந்தோஷம் வருதுன்னா அது சந்தோஷம் இல்லை. உண்மையிலே அந்த கோடீஸ்வரர் நமக்கு எல்லாத்தையும் அதை அந்த பணத்தை எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கே தயாரா இருக்கிறாரு. ஆனா நாம போய் அவர்கிட்ட என்ன கேட்கிறோன்னா, பத்து ரூபா போதும் எனக்கு, அஞ்சு ரூபா போதும் எனக்கு, இப்போதைக்கு நூறு ரூபா போதும், நமக்கு தேவையானதை அப்ப அப்ப வாங்கி வாங்கி சந்தோஷப்பட்டுக்கிறோம். அப்படிதான் நாம கடவுள்கிட்டயும் பாபா கிட்டே அப்படிதான், அவர் கோடிக்கணக்கான சொத்து கையில வச்சுருக்கிறாரு. நீங்க ஏன் பத்து ரூபா இருபது ரூபா கேட்டுக்கிறீங்க? அதை கேட்கறத விட்டுட்டு வேற எப்படி சாய்ராம் நான் பிரார்த்தனை பண்றதுன்னு கேட்பீங்களே, வேற நான் என்ன கேட்கறது? பிரம்ம ஞானம் பிரம்ம ஞானம் கேட்டு வந்த அந்த பக்தனுக்கு பாபா ஒரு பெரிய விசேஷமே சொன்னாரு. முதல்ல ஒரு அஞ்சு ரூபா வாங்கிடுவான்னு சொல்லுவாரு. பக்கத்துல யாருக்கு அங்க யாராவது அஞ்சு ரூபா இருந்தா கொடுங்கன்னு கேட்பாரு. யாரும் தரமாட்டாங்க. உடனே ஒருத்தரை கூப்பிட்டு, பாபா நீ போயிட்டு அந்த மூலையில ஒரு கடை இருக்குல்ல, அங்கேருந்து ஒரு அஞ்சு ரூபா வாங்கிட்டு வான்னாரு. இவன் குடுகுடுன்னு ஏந்து ஓடுவான். அந்த பையன் ஏந்து ஓடி போயிட்டு பாபா கிட்ட அந்த ஐயா கடை முடிக்குதுன்னு சரி உக்காருன்னாரு. திருப்பி கொஞ்ச நேரம் பார்த்து அவருக்கிட்ட போய் ஒரு பத்து ரூபா வாங்கிட்டு வந்தாரு. திருப்பி எழுந்து ஓடுவாரு. அவன் போனா அவர் வீடு பூட்டிக்குது வந்து சொல்லுவான். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வாட்டி போயிட்டு வருவாரு. உடனே என்ன பண்ணாரு பாபா, அந்த செல்வந்தனை பார்த்து உனக்கு பிரம்ம ஞானம் இப்ப கிடைக்காதுன்னுவாரு. இவனுக்கு தூக்கி வாரி போடுவான். என்னடா பிரம்ம ஞானம் இப்ப கிடைக்காதுன்னு, ஏன்பா நான் இவனை அஞ்சு ரூபா கூட நினைப்பேன், அப்ப நீ பார்த்த இந்த பக்கம் ஒரு பத்து ரூபா வேணும்னு சொல்லி இவன் நினைச்சான், அப்பயும் பார்த்த. கிட்டத்தட்ட அவன் அஞ்சு வாட்டி போயிட்டு வந்தான், அவன் பணம் வாங்கின்னு தரல. ஆனா உன் பாக்கெட்ல இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபா கரெக்டா இருக்கு, அதுல இருந்து எடுத்து கொடுக்கணும்னு உனக்கு வரல. முதல்ல அந்த ஆசைகளை திறந்துட்டு வா, அப்பதான் உனக்கு பிரம்ம ஞானம் வரும். உண்மையிலே அவன் பாக்கெட்ல கரெக்டா எண்ணி பார்ப்பான், இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா இருக்கும். இப்படிதான் நாமளும் பாபா கிட்ட இருக்கிறோம். பாபா கிட்ட நாம பிரார்த்தனை பண்றோம், எனக்கு வேலை வேணும், கல்வி வேணும், பையன் படிக்கணும், குழந்தை நல்லா இருக்கணும், இப்படியே கேட்டுட்டே இருக்கிறோம். இது பெரிய செல்வந்தரிடம் அஞ்சு ரூபா கொடு, பத்து ரூபா கொடு, ஐம்பது காசு கொடு, ஒரு ரூபா கொடுன்னு கேட்குற மாதிரி தான் இருக்கு. நாம அப்படி கேட்கக்கூடாது. பாபா கிட்ட இருக்கிற செல்வம் முழுவதும் நமக்கு வேண்டும். அதுக்கு நாம எப்படி கேட்கணும்? ஒரு அஞ்சு பிரார்த்தனை வைக்கணும். கண்டிப்பா அஞ்சு பிரார்த்தனை வைக்கணும். அஞ்சு பிரார்த்தனை என்ன? முதல் பிரார்த்தனை, பொதுவாகவே கடவுள்கிட்ட முதல் பிரார்த்தனை, ஓ கடவுளே, என்னிடம் இருக்கும் அந்த கர்வத்தை நீ அழித்திடு, என்னிடம் இருக்கும் அந்த கர்வத்தை எடுத்து விடு. கர்வம்னா எப்படி? கடவுள்கிட்ட ஐயா என்னுடைய துன்பத்தை, என் கஷ்டத்தை, என்னுடைய என்னால நடக்கிறது, நான் பண்ணியிருக்கிற துன்பம், என் மனைவி, என் மக்கள், என்னுடைய குடும்பம், என்னுடைய வேலை, என்னுடைய உடல், நான் எனது அப்படின்னு சொல்றதே ஒரு கர்வம். ஏன்னா கடவுள் படைச்ச கடவுளுக்கு உனக்கு என்ன இருக்குதுன்னு தெரியாதா? படைச்ச கடவுளுக்கு நம்ம கிட்ட என்ன இருக்குன்னு தெரியாதா? கண்டிப்பா தெரியும். ஆனா நாம என்ன சொல்லுவோம்னா, என்னுடைய வேலை போயிட்டு செய்யறான், எனக்கு அந்த வேலை கிடைக்கணும், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், என்னுடைய அம்மா நல்லா இருக்கணும், எல்லாமே எனது எனது எனதுன்னு சொல்லுவோம். நான் என்ற கர்வம் நம்மளை விட்டு போகணும். அது சாதாரணமா போகாது. அது இறைவன் அந்த வரத்தை கொடுத்தால் மட்டுமே நம்ம நான் என்ற கர்வம் போகும். அது யாருக்கு போனா பெரிய பெரிய கடவுளை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்கள் நான் சொல்ல மாட்டேன், எல்லாம் அவன் செயல்னு சொல்லுவாங்க. அவங்க வார்த்தைகளிலே கண்டுபிடிச்சிக்கலாம், எல்லாம் அவன் செயல்.
நம்ம செயல் எல்லாம் அவன் செயல் சொல்லும் போதே தெரியும், அது கர்வம் நம்மளை விட்டு போறதுக்கு முதல் படி. முதல்ல கடவுள்கிட்ட நாம பிரார்த்தனை வைக்கிறது என்னுடைய கர்வத்தை போக வைக்கணும். இரண்டாவது பிரார்த்தனை ஆசை. இறைவா, என் மனம் ஆசைப்படுவதிலிருந்து விலகி வர வேண்டும். ஏன்னா ஆசை துன்பத்திற்கு காரணம். முதல்ல ஒரு பிரார்த்தனை நாம வைக்கிறோம், சாயப்பா எனக்கு ஒரு சின்ன வீடு கிடைச்சா போதும்னு ஒரு வீடை கொடுத்துருவாரு. சாயப்பா ஒரு சிங்கிள் பெட்ரூமா இருக்கு, டபுள் பெட்ரூமா இருந்தா போதும், அதையும் கொடுப்பாரு. சிங்கிள் டபுள் பெட்ரூம் இருக்கு, நான் மாடி மேல கட்டினா இன்னும் நல்லா இருக்கும், வாடகை கொடுவேன். இப்படி நம்மளுடைய ஆசைகள் பெருக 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 துன்பங்களும் வந்து சேரும். ஏன்னா டபுள் பெட்ரூம் ஆகும்போது அதுக்கேற்ற செலவு பண்ணணும், ட்ரிபிள் ட்ரிபிள் பெட்ரூம் ஆகும்போது அதுக்கு செலவு. இப்படி நம்ம ஆசைகள் பெருக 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 துன்பங்களும் நம்மளை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். இதுதான் இறைவனிடம் என்னுடைய இரண்டாவது பிரார்த்தனையாக, என் ஆசைகளை நீ அழிக்க வேண்டும், மனம் ஆசைகளை விட்டு விலக வேண்டும். மூணாவது ஆசை திருப்தி. மூணாவதா பிரார்த்தனை வைக்க வேண்டிய திருப்தி. எதுக்குமே திருப்தி இருக்காது நமக்கு. இறைவன் எனக்கு என்ன கொடுத்தானோ அதை கொண்டு நாம் திருப்தியாக வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஒரு வேலை கொடுத்துருக்கிறாரு, உடனே நம்ம என்ன செய்ய, ஐயோ ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அந்த வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி அந்த வேலை தான் நமக்கு ரொம்ப முக்கியம்னு வேண்டி வேண்டி கும்பிடுவோம். ஆனா அந்த வேலை கிடைச்சி ஒரு ரெண்டு வருஷம் வந்து, இறைவா எனக்கு இந்த சம்பளம் பத்தல சார், இறைவா எனக்கு இந்த இடம் பிடிக்கல, இறைவா எனக்கு வேற வேலை கொடுங்க. திருப்தியே இருக்காது. எவ்வளவு கொடுத்தாலும் திருப்தியே இருக்காது. எனக்கு பத்தாயிரம் சம்பளம் கிடைச்சா போதும் நான் வேலைக்கு போவோம். பத்தாயிரம் சம்பளம் வந்து பத்தாயிரம் தானா, இன்னொரு ஒரு இருபதாயிரம் கிடைச்சா போதும். நம்மளுடைய மனசு திருப்தி இல்லாத இருக்கும், திருப்தியாக மனசு மாறாது. எனவே இறைவனிடம் மூணாவதாக திருப்தி கண்டிப்பா எனக்கு இருக்கணும். நான் இறைவன் கொடுத்தது எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. அந்த திருப்தி என்ற எண்ணம் எப்படி வரும்னா இறைவனால மட்டுமே கொடுக்க முடியும். ஆஹ் பெரிய பெரிய மகான்கள்லாம் பாருங்களேன், சாப்பாடு இருக்கோ இது எது இருக்க கந்த துணி கட்டினா கூட திருப்தியா இருப்பாங்க, கூழு குடிச்சாலும் திருப்தியா இருப்பாங்க, சாப்பிடலாலும் திருப்தியா இருப்பாங்க. திருப்தி என்பது நாம் மனசு சம்மந்தப்பட்டது. அந்த மனசுல அந்த திருப்தி கிடைக்கிறது இறைவனோட அருள் இருந்தால் மட்டுமே கிடைக்கும் திருப்தின்றது. உண்மையிலே இப்ப நான் போனேன்னா எங்க வேணாலும் படுத்தேன்னா தூக்கம் வரும் சார். எனக்கு ஏசி ரூம் இருக்கணும், ஃபேன் இருக்கணும், இல்லைன்னா எனக்கு பெட்ஷீட் இருக்கணும், இப்படியெல்லாம் எண்ணமே இருக்காது. எங்க யாருனாலும் படுத்து தூங்கணும். ஏன்னா இன்னைக்கு தலையெழுத்து இதுதான் நமக்கு இறைவன் கொடுத்தது. இங்கதான் படுக்கணும்னா படுத்தாவன். இறைவன் நமக்கு அந்த திருப்தியை கொடுக்கணும். மூன்றாவது. நாலாவது இரக்கம். இந்த இரக்க குணம் இருக்கு பாருங்களேன், அது நிறைய பேருக்கு வராது. இரக்க குணம் எப்படி வரும்னா சுயநலம் இல்லாத போதுதான் இரக்க குணமே வரும். இறைவன்கிட்ட நம்ம வேண்டும் போது, இறைவா எனக்கு இரக்க குணத்தை கொடு. நாம பண்ற இரக்கம்லாம் இரக்கம் இல்லை. நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு பார்த்தா இரக்கம் வருது, தெரியாதவங்களை பார்த்தா கோவம் வருது, அதெல்லாம் இரக்கமே இல்லை. பொதுவாவே நமக்கு துன்பம் செய்பவனை பார்த்தா கூட இரக்கம் வரணும். ஐயோ இவன் நம்ம எனக்கு துன்பம் செய்யறானே, இவனுக்கு என்ன நடக்க போதோ அப்படின்னு நம்ம இரக்கப்படுறோம் பாருங்க, அதுதான் இரக்கம்.
நம்ம சொந்தக்காரங்களை பார்த்தா மூஞ்ச திருப்பி வச்சுக்கணும், இரக்கமே வராது. நமக்கு வேண்டியவங்களை பார்த்தா இரக்கம் வர்றது இரக்கமே இல்லை, அது சுயநலம். இறைவன்கிட்ட, இறைவா யாரை பார்த்தாலும் எனக்கு அந்த இரக்க குணம் வரணும், எனக்கு துன்பம் செய்யறவனை பார்த்தாலும் எனக்கு இரக்க குணம் வரணும். உண்மையிலே அப்படிப்பட்ட ஒரு மனம் எனக்கு வேண்டும், அந்த இரக்க குணம் எனக்கு வேண்டும். இது நாலாவதா கடவுள்கிட்ட பிரார்த்தனை வைங்க. அஞ்சாவதாக ஒரு பெரிய பிரார்த்தனை, கண்டிப்பா அந்த பிரார்த்தனை எல்லாருமே வைப்போம், மோட்சம். ஏன்னா மனித பிறவியில துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கும், இன்பங்களும் வந்து கொண்டே இருக்கும், மாறி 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 வந்து கொண்டே இருக்கும். ஆனா மோட்சம் அடையணும். இறைவா எனக்கு இதோட இந்த மனித பிறவி போதும், அடுத்த மனித பிறவியே வேண்டாம், உன்னுடைய பாதத்தில் நான் சரணாகதி அடைஞ்சு உனக்கு அங்க சேவை செய்யறதுக்கான வாய்ப்புகளை என்னை ஏற்படுத்தி கொடு. இனி ஒருபோதும் எனக்கு மனித ஜென்மமே வேண்டாம். நான் எவ்வளவு பாவங்கள் செய்தாலும் அதையெல்லாம் இந்த ஜென்மத்திலே அனுபவிச்சிடுறேன், எனக்கு மோட்சத்தை கொடு. அஞ்சாவதாக நம்ம மோட்சத்தை கேட்கணும். இந்த அஞ்சு மட்டும் கடவுள்கிட்ட தினமும் கேளுங்க. உங்களுக்கு செல்வத்தை இல்லை, அந்த கோடீஸ்வரன் உங்க சொத்தை எழுதி உங்க கையில கொடுத்துருவார். அப்ப எவ்வளவு திருப்தி கிடைக்கும் பாருங்களேன். அவ்வளவு சொத்து எழுதி கொடுக்கும்போது நீங்க அதை ஏத்துக்க மாட்டீங்க, இதெல்லாம் எனக்கு தேவையில்லைன்னு. அந்த அளவுக்கு உங்க மனசு பண்பட்டு விடும். இறைவன் எப்போதுமே நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது இந்த அஞ்சு விஷயம்தான். ஆனா நாம அஞ்சு விஷயத்த நம்ம கேட்கவே மாட்டோம். போவோம், வேலை வேணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பெற்றுக்கணும், வீடு கட்டணும், அதுக்கப்புறமா கார் வாங்கணும், சின்ன கார் வாங்கினா பெரிய கார் வாங்கணும், சின்ன வீடுனா பெரிய வீடு கட்டணும், சின்ன வேலையில இருந்து பெரிய வேலைக்கு போகணும். இப்படி கேட்டுக்கொண்டே இருந்து இருந்து கடைசியில கிழ வயதாகி திரும்பவும் இறந்து திரும்பவும் மனித பிறவி எடுத்து கடைசி காலம் வரைக்கும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து திருப்தி இல்லாத வாழ்க்கையை தான் வாழ்ந்து. எனவே சாய் பக்தர்கள், நான் சொன்ன இந்த அஞ்சை மட்டும் கேளுங்க, உங்க வாழ்க்கையே மாறும். இந்த அஞ்சு மட்டும் இங்க கடவுள்கிட்ட பிரார்த்தனை வைங்க. இந்த அஞ்சுல ரெண்டு கிடைச்சா கூட நீங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். இந்த முதல்ல ரெண்டு கிடைச்சா கூட உங்களுக்கு வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். என்னுடைய சாய் பக்தர்கள் கண்டிப்பா இந்த அஞ்சை தான் கேட்கணும். நானும் இந்த அஞ்சு பாயம் எப்பயுமே இந்த அஞ்சு தான் பாபா கிட்ட கேட்பேன். என்னுடைய முதல் பிரார்த்தனை இந்த அஞ்சு தான் இருக்குமே. எனக்கு நான் வச்சிருக்கிற இந்த பிரார்த்தனை இது அஞ்சு பாயிண்ட் எப்பயுமே அப்பா முன்னாடி நான் கேட்கும் போது எழுந்துக்கும் போது இதை தான் கேட்பேன். நீங்களும் இதை மட்டும் கேளுங்க, வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அப்பாவோட அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வருகின்ற ஜூலை இருபத்தி ஒண்ணு குரு பூர்ணிமா சாய் சத்யநாராயண பூஜை நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்துல நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அதற்கான நோட்டீஸ் வந்துருச்சு, நேற்று எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். உங்களுக்கும் கூடிய சீக்கிரம் கொடுக்குறேன். நீங்களும் மறக்காம இந்த பூஜையில் கலந்து கொண்டு அப்பாவோட அருளாசியை பெற்றுக் கொள்ளுங்கள். ஓம் சாய்.